ஐயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? அன்பானவர்களே, இது என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய உடம்பு சரியில்லாத நிலையை விசாரித்து அவர்களுக்கு நான் ஆறுதல் சொன்னபோது பேசிய வார்த்தை. இரண்டு கைகளும் கால்களும் வராத நிலையில் படுத்திருந்த மனிதனை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லும்படியாக, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாகும், உங்கள் உடல் சுகமாகும், இயேசு கிறிஸ்துவை மட்டுமே பிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொல்லிட்டு வந்தேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள். ஆம் அன்பானவர்களே, மேடை போட்டு பேசுறதுக்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரரை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அருமை தேவ ஜனமே, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரை விசாரியுங்கள். கர்த்தர் என்னை விசாரிக்கிறார், ஒவ்வொரு நாளும் விசாரிக்கிறார். அதனால் தான் நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். இதை உணர்ந்தவளாக இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.